பேராக் மஞ்சோங் மாவட்டத்தில் உள்ள தமிழ் பள்ளிகளுக்கு இடையிலான கால்பந்து போட்டி தொடங்கவுள்ளது. மஞ்சோங் மாவட்டத்தில் உள்ள தமிழ் பள்ளி மாணவர்களுக்கிடையே நடத்தப்படும் கால்பந்து போட்டி மே பதினெட்டாம் தேதி காலை எட்டு மணிக்கு டிஐஏ சங்கம் திடலில் நடைபெறவிருப்பதாகும். இதற்கு சிவநேசன் கிண்ணம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. டின்டிங் சிந்தியன் சங்கம் மற்றும் டிஐஏ கிக்கர்ஸ் இயக்கமும் இணைந்து இப்போட்டியை நடத்துவதாக அதன் ஏற்பாட்டுக்குழு தலைவர் ஜி மகாலிங்கம் கூறினார். தமிழ் பள்ளிகள் மாணவர்களுக்கு கால்பந்து விளையாட்டுத் துறையில் ஆர்வத்தை ஏற்படுத்தும் நோக்கில் நடத்தப்படும் போட்டியில் மாவட்டத்தில் உள்ள பதினாறு தமிழ் பள்ளி மாணவர்கள் அதில் பங்கேற்க உள்ளனர். டிஐஏ சங்கம் மற்றும் டிஐஏ கிக்கர்ஸ் சங்கம் இந்த வட்டாரத்தில் உள்ளது. நான்கு வயது முதல் பதினெட்டு வயது மாணவர்களுக்கு கால்பந்து பயிற்சி அளித்து வருகிறது. அதன் அடிப்படையில் தமிழ் பள்ளி மாணவர்கள் கால்பந்து விளையாட்டுத் துறையில் தொடர்ந்து ஊக்குவிக்க இப்போட்டியை நடத்துவதாக அவர் குறிப்பிட்டார். இது தமிழ் பள்ளி மாணவர்களிடையே கால்பந்து ஆர்வத்தை ஊக்குவிக்க உதவும் மற்றும் பள்ளி மட்டத்தில் கால்பந்து திறமைகளை வளர்க்க உதவும் என்று அவர் நம்பிக்கையுடன் தெரிவித்தார். மாணவர்கள் விளையாட்டுத் துறையில் வலுவான பயிற்சி தளத்தை உருவாக்குவதற்கு அடிமட்ட பயிற்சி படிப்புகள் மற்றும் பிற பயிற்சி திட்டங்கள் போன்ற பல்வேறு கால்பந்து மேம்பாட்டு திட்டங்களை டிஏ அடிக்கடி நடத்துகிறது. இவை அனைத்தும் மஞ்சோங் மாவட்டத்தில் உள்ள இந்திய சமூகத்தினரிடையே கால்பந்து கலாச்சாரத்தை ஊக்குவித்து வலுப்படுத்துவதுடன் அடிமட்ட அளவில் கால்பந்தாட்டத்தின் வளர்ச்சிக்கான உறுதியான அடித்தளத்தை உருவாக்கவும் உதவும் என ஜி மகாலிங்கம் மேலும் குறிப்பிட்டார்.